சிரமம் இருக்குது. அது கூட மோட்டார் வச்சுட்டோம். எல்லா சப்வேயும் க்ளீன் பண்ணிட்டோம். எல்லா இடத்துலையும் க்ளீனாக போயிட்டு இருக்குது. மழையை எதிர்பார்த்து எல்லா பணிகளையும் மாண்பு முதலமைச்சர் உத்தரவின் பேரில் சென்னை எல்லா மாநகராட்சியிலும் அந்த பணிகள் நடைபெற்று கொண்டு.
இதுக்காக சிறப்பு நிதி ஏதாவது ஒதுக்கியிருக்காங்களாண்ணே?
இல்லை, அது சிறப்பு நிதி இல்லை, எங்களுடைய மாநகராட்சி நிதி இருக்குது. அதுக்கு எங்களுக்கு ஏற்கனவே ஒதுக்கப்பட்டிருக்கு. சட்டமன்றத்தில் அறிவித்து அந்த பணிகளுக்கெல்லாம் நிதி ஒதுக்கப்பட்டிருக்காங்க. நிதி அது வந்துடும். வேற
திருச்சி மாநகராட்சி விரிவாக்கம் பண்றதுக்கு நிறைய பஞ்சாயத்துல இப்ப வந்து பிரச்சனை பண்றாங்க. வந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிடுறாங்க. இதை நீங்க ரிவைஸ் பண்றதுக்கு ஏதாவது வாய்ப்புகள் இருக்கா?
ஒன்றும் பஞ்சாயத்து நீ தான் ஏதாவது பிரச்சனை பண்ணுறப்ப, வேறு ஒருத்தரும் பிரச்சனை பண்ணல. யார் பிரியப்பட்டாங்களோ அவங்க திருச்சியோட வரலாம், யார் பிரியப்படலையோ அவங்க திருச்சியோட. அவ்வளோ தூரம் எல்லாம் Investigation பண்ணுறீங்க. ஏங்க அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, எல்லாம் நிறுத்தமிடம் தானே. இப்போ ஒரு வாரத்தில் டெண்டர் வச்சு திறக்க போகிறோம். வேற என்ன திறக்கிறோம் ஒரு வாரத்தில்.
அது 8 மாதமாகி திறக்காம இருக்கு.
சில சங்கடங்கள் நிர்வாக ரீதியாக இருந்திருக்கும். இப்போ வேலை டெண்டருக்கு வரப்போது வேலை யாரும் கேட்க மாட்டேன்றாங்க, ரொம்ப குறைச்சி கேட்டாங்க. அதனால தள்ளிட்டாங்க. டெண்டர் விட்டு நீங்கள் விடுங்க, எவ்வளோ வந்தாலும் விட்டு விடுங்கன்னு சொல்லிட்டாங்க.
இந்த மாரிஸ் மேம்பாலம் வேலை வந்து தொய்வாக நடக்குது.
இப்போ ரயில்வேல கொஞ்சம் டிலே இருக்குது, வேலை நடந்துருக்கு. எங்கள் சைடு கீழே சொல்லிட்டு இருக்காங்க. கலெக்டர் வந்து டிஆர்எம்கிட்ட பேசியிருக்காங்க, சீக்கிரம் முடிக்கிறது.
இந்த பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்டு ஆகஸ்ட் மாதத்துக்குள்ளே வந்து முடிச்சு திறக்கிறதா சொல்லியிருந்தாங்க.
ஆகஸ்டில் அதில் கொஞ்சம் ரிவைஸ் எஸ்டிமேட் போகிறது ஒரு 100 கோடி ரூபாய்க்கு மேலே ரிவைஸ் எஸ்டிமேட் இருக்குது. அதுக்காக அரசாங்கத்துக்கு பண்ணுங்க. ஆனால் வேலை நிற்காமல் நடந்துக்கிட்டு இருக்குது. ஆகஸ்ட் நடக்காது. அநேகமாக என்னுடைய கணக்கு வந்து ஆகஸ்ட், செப்டம்பர், நவம்பரில், அக்டோபர், நவம்பர், டிசம்பருக்குள்ளே திறப்போம். அதுக்குள்ளே என்னன்னா இப்போ எல்லா இன்ஃப்ராஸ்ட்ரக்சரும் உருவாகிட்டுது. இனி அங்கே வந்து கழிவு லெட்டின் கட்டி ஆகணும். வந்தவொடனே சிறுநீர் கழிப்பதற்குள்ள வசதி, குடிக்கிறதுக்கு தண்ணி வசதி பண்ணி ஆகணும், ஹோட்டல் வசதி பண்ணி ஆகணும். இது மூணு இருந்தால் தான் அது ஜெயிக்கும். அது சொல்லிட்டோம், அது வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. எப்படி ஒரு மாதம் 2 மாதத்துக்குள்ளே மழை காலத்தில் முடிஞ்சிடும், அது வேலை திறந்துருவோம்.
ஆனா இப்ப பருவமழை துவங்க போது சென்னை உட்பட தமிழகம் முழுவதும் என்ன மாதிரி முன்னேற்பாடு பணிகள்?
ஏன் பருவமழை தொடங்கும் போது ஏற்கனவே நம்முடைய ஸ்பெஷல் துறை நம்முடைய இளைஞரணி செயலாளருடைய அவர் வந்திருந்தார். 5 அமைச்சர்கள், நீர்வளத்துறை அமைச்சர் வந்திருந்தார், ஹைவேஸ் மினிஸ்டர் வந்திருந்தார், எலக்ட்ரிசிட்டி மினிஸ்டர் வந்திருந்தாங்க, ஹெல்த் மினிஸ்டர் வந்திருந்தாங்க, லோக்கலில் அறநிலைத்துறை அமைச்சர் வந்து 6 அமைச்சர் வச்சு சென்னையில் ஒரு பெரிய கூட்டம் போட்டு எல்லா துறையினுடைய அதிகாரிகளோடு கலந்து பேசி, இன்னும் CMRL Siddique அவர் IAS officer Siddique வந்திருந்தாங்க. எந்தெந்த இடத்துலலாம் தடைப்பட்டுருக்குங்கிறத பார்த்து, ஏப்பா இந்த my India வேணாமா அது உனக்கு, அது ஏன் தடைப்பட்டிருக்குங்கிறத சொல்லிவிட்டு உடனடியாக எல்லாத்துக்கும் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தாச்சு.
அண்ணா, அதை விடுங்க.
வர 4ஆம் தேதி இதே கூட்டம், இது வரைக்கும் என்ன முன்னேற்பாடு நடந்திருக்குது, ஏற்கனவே சொன்ன வேலைகள் எவ்வளோ முடிஞ்சிருக்கு, இன்னும் ஏது முடியலைங்கிறதுக்கு 4ஆம் தேதி மறுபடியும் கூட்டம் இருக்கும். எல்லா இடத்துலையும் ஆகார தாமரை அகற்றிட்டோம். இப்போ புதுசாக 2 மிஷின் 22 கோடி ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறோம் மாநகராட்சி, சென்னை மாநகராட்சியில். அந்த மிஷினையும் வந்து எல்லா வாய்க்கால்லையும் விட்டு தூர் எடுத்து எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆனால் எவ்வளோ மழை வந்தாலும் தாங்கக்கூடிய அளவுக்கு எல்லா முன்னேற்பாடுகளும் முடிந்திருக்கு. இது சென்னை மட்டும் இல்லை, திருச்சியிலையும் அதே மாதிரி கமிஷனுக்கு சொல்லியிருக்கோம். எல்லா மாநகராட்சியிலும் எங்கெங்கெல்லாம் வாய்க்காலை சுத்தப்படுத்தணுமோ எல்லா இடத்துலையும் சுத்தப்படுத்த சொல்லி எல்லாத்துக்கும் அறிவு.
அண்ணா, சென்னையில மழைநீர் வடிகால்கள் பணி எவ்வளவு முடிவடைந்திருக்கு?
கிட்டத்தட்ட மழைநீர் வடிகால் அறிவிக்கப்பட்ட பணிகள் நான் 95% முடிஞ்சிருச்சு. எல்லா இடத்துலையும் முடியாமல் இல்லை. ஒரு 20 சென்டிமீட்டர் 25 சென்டிமீட்டர் சாதாரண எப்பவும் பெய்கிற மழை பெஞ்சதுன்னா எந்த வடிகாலுக்கு ஒரு பிரச்சனையும் இருக்காது. திடீர்னு ஒரே நாளில் 40 சென்டிமீட்டர் 50 சென்டிமீட்டர் என்ன கேள்வி கேட்டால் அங்கே பார்க்குறியா என்ன பாரியா நீ 50 சென்டிமீட்டர் 40 சென்டிமீட்டர் பெஞ்சிருச்சுன்னா தான் அதுவும் வந்து எந்த சப்வேலையும் தண்ணி இல்லை. ஒரே ஒரு கணேசபுரம் சப்வே தவிர அது ரயில்வே வேலை நடக்கிறதுனால அந்த ஒரு சப்வேல சிரமம் இருக்குது. அது கூட மோட்டார் வச்சுட்டோம். எல்லா சப்வேயும் க்ளீன் பண்ணிட்டோம். எல்லா இடத்துலையும் க்ளீனாக போயிட்டு இருக்குது. மழையை எதிர்பார்த்து எல்லா பணிகளையும் மாண்பு முதலமைச்சர் உத்தரவின் பேரில் சென்னை எல்லா மாநகராட்சியிலும் அந்த பணிகள் நடைபெற்று கொடுக்குது.
இதுக்காக சிறப்பு நிதி ஏதாவது ஒதுக்கியிருக்காங்களாண்ணே?
இல்லை, அது சிறப்பு நிதி இல்லை, எங்களுடைய மாநகராட்சி நிதி இருக்குது. அதுக்கு எங்களுக்கு ஏற்கனவே ஒதுக்கப்பட்டிருக்கு. சட்டமன்றத்தில் அறிவித்து அந்த பணிகளுக்கெல்லாம் நிதி ஒதுக்கப்பட்டிருக்காங்க. நிதி அது வந்துடும். வேற
திருச்சி மாநகராட்சியை விரிவாக்கம் பண்றதுக்கு நிறைய பஞ்சாயத்துல இப்ப வந்து பிரச்சனை பண்றாங்க. வந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிடுறாங்க.
ஒன்றும் பஞ்சாயத்து நீ தான் ஏதாவது பிரச்சனை பண்ணுறப்ப வேறு ஒருத்தரும் பிரச்சனை பண்ணல.
இதை நீங்க ரிவைஸ் பண்றதுக்கு ஏதாவது வாய்ப்புகள் இருக்கா?
யார் பிரியப்பட்டாங்களோ அவங்க திருச்சியோட வரலாம், யார் பிரியப்படலையோ அவங்க திருச்சியோட வர வேண்டிய அவசியம். என்ன காரணம்னா, திருச்சி மாநகராட்சியில் பாதாள சாக்கடை திட்டம் வருது, குடிநீர் திட்டங்கள் வருது, சாலைகள் செப்புன்னுறோம். எல்லா வெளியூர்லேருந்து வரக்கூடிய ஃப்ளோட்டிங் பாப்புலேஷன் என்பது ஒரு நாளைக்கு திருச்சியிலேருந்து லட்சக்கணக்கான மக்கள் வராங்க. அப்போ வந்து பக்கத்து கிராமம் இருக்கும்போது அவங்களுக்கு எந்த விதமான கழிவுநீர் வசதியோ லைட் வசதியோ ரோடு வசதியோ இல்லைங்கிற காரணத்தினால அவங்கள சேர்க்கணுங்கிற அபிப்பிராயத்தை தவிர யாரையும் இங்கே வந்து வலுக்கட்டாயமாக சேர்க்குற அபிப்பிராயம் இல்லை. சேர்ந்து இருங்க. சமயபுரம் பேரூராட்சி, மண்ணச்சநல்லூர் பேரூராட்சி முதல் கொண்டு மாந்துறை வரைக்கும் லால்குடி பகுதியிலாம் எல்லா பகுதியிலும் ஒத்துக்கிட்டாங்க. எல்லா பகுதியிலும் தீர்மானம் போட்டு கொடுத்தாங்க. ரெண்டே ரெண்டு ஊர் அவங்க சிரமம் சேர்க்கக்கூடாதுனாங்க, வேணான்ட்டோம். அதில் பற்றி பிரச்சனை இல்லை. தேவையில்லைன்னு சொன்னால் வேணாம், எங்களுக்கு ஒன்றும் அவசியம் இல்லை. அது ஒன்று.
ஆனா இப்ப 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு எந்த அளவு தயாராகிட்டு இருக்கீங்க? அதுக்கு முன்னாடி உள்ளாட்சி தேர்தலும் வருது. இன்னைக்கு ஒரு கூட்டத்திலையும் பங்கேற்றிருக்கீங்க.
இப்போ ஆமாம், இன்னைக்கு கூட்டமே அதுக்கு நடந்தது. அதனால் எது வந்தாலும் கழகம் அறிவிக்கிறார், மாண்பு முதலமைச்சர் அறிவிக்க இந்த கலெக்டரேட்டில் சொல்கிற கேட்குறேன் பார்த்துக்கு. எதாக இருந்தாலும் வெற்றியை நோக்கி 200 இடம் சொல்லியிருக்காரு. இந்த 200 இடத்துக்கு நாங்கள் தயாராகிட்டு இருக்கிறோம். அது திருச்சியை பொறுத்த வரைக்கும் 100% தயாராகிட்டு இருக்கோம்.
ஆனால் இப்போ நெல்லை மாநகராட்சியில் வந்து உட்கட்சி பூசல்னால தான் வந்து மேயரை மாற்றுனீங்க. ஆனால் இப்போ மறுபடியும் அந்த மேயர் மாற்றின அப்புறம் உட்கட்சி பூசல் நடந்துட்டு இருக்கு.
அப்படிலாம் இல்லைங்க. நீங்கள் திருச்சியிலேருந்து அவ்வளோ தூரம் எல்லாம் Investigation பண்ணுறீங்க. ஏங்க அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, எல்லாமே க்ளீனாக போயிட்டுருக்கு. அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை. அண்ணன் தம்பிக்குள்ளே ஏதாவது பிரச்சனை இருக்கும், பேசி முடிச்சுக்குவாங்க. வணக்கம் அண்ணன், வாங்க.
சார் ஒரு கொஸ்டின் சார், தென்னூர் மேம்பாலத்துக்கு அடியில் அந்த சர்வீஸ் ரோடு சார் ரொம்ப ரொம்ப மாசமாவே அப்படியே கிடக்குது சார்.
போட்டு போட்டு சார், பக்கத்தில் இருக்கான் அவனை ஒரு கேள்வி கேட்குங்க.
<laughs>